அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். அதாவது திருமணம் ஆன பிறகு ஒரு கணவன் மனைவி ஒன்றாக வாழ்கிறாங்க. அவங்களுக்குள்ள பல கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது. அந்த கருத்து வேறுபாடால் மனைவி வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அதாவது சூசைடுக்கு வந்து தூண்டுதலாக இருக்கிற கணவர் மீதையோ அல்ல மாமனார் மாமியார் மீது யாராக இருந்தாலும் அவங்க சட்டப்படி தண்டிக்கலாம். அந்த சட்டங்கள் என்ன சொல்லுது, எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை சார் உங்கள்கிட்ட வந்து தெளிவாக சொல்லுவார்.
சார் அனைவருக்கும் வணக்கம். அதாவது தொடர்ச்சியாக வந்து செய்தித்தாளில் பார்த்தா, நம்ம தொலைக்காட்சியிலும் பார்த்தா சூசைட் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இந்த சூசைட் எதுக்காகனா, இந்த காதல் விவாகரத்தில் மனைவி, அதாவது ஒரு நபரை வந்து அவங்க தற்கொலைக்கு தூண்டுறாங்க, மன ரீதியாக அவங்களுக்கு பாதிப்பை கொடுக்குறாங்க, மனக்கசப்பை கொடுக்குறாங்க. அதனால சில இளைய மன உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூசைடு அட்டன் பண்ணி தற்கொலையை வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த இறந்த குடும்பத்தினர் வந்து சரியான முறையில் அந்த எதிர்த்தரப்புக்கு புகாரை காவல் நிலையத்தில் வந்து சரியாக கொடுக்கறது இல்லை. அதனால அந்த எதிரிகள் வந்து தப்பிக்கிறாங்க. நீங்கள் புகாரை வந்து சரியான முறையில் கொடுக்கணும். இறந்துட்டா போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அவங்க அடித்த அந்த காயங்கள்லாம் இவர் தான் அடிச்சான்னு கரெக்டான இருக்கணும். அப்படியே கொடுத்தாலும் சில காவல் நிலையத்தில் வந்து சாதாரணமாக விட்டுறாங்க. நேற்று கூட வந்து நடுவீரப்பட்டில் ஒரு திருநங்கை இறந்துருக்காங்க. ஒரு நபர் வந்து அவர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, ஃபோட்டோலாம் இருக்குது. ஆனால் முறையான புகாரை வந்து சரியாக கொடுக்கல அவங்க. அது போல் புகாரை கொடுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற புதிய சட்டத்தில் 108 BNS act படி வழக்கு தாக்கல் செய்வாங்க. வழக்கு தாக்கல் செஞ்சு அவங்க மேலே 10 ஆண்டு சிறை தண்டனை வாங்கி கொடுக்க வகையில் இப்போ இருக்குது. இதை தெரிஞ்சுங்க. அதாவது ஒரு நபர் குடும்பத்தில் யாராவது ஒருத்தவங்க வந்து தூண்டுதல் பண்ணுறாங்க, அவங்க வந்து மன ரீதியாக வந்து தற்கொலைக்கு முயற்சி தற்கொலை செஞ்சுட்டாங்கன்னா இவங்க தான் தூண்டுதல்னு சொல்லி இவங்க மேலே வந்து வழக்கு தாக்கல் செய்து அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம் சார். இது தெரிஞ்சுங்க. அப்போ தான் இந்த தற்கொலை குற்றங்கள் வந்து குறையும்.
நன்றி நன்றி சார். இது போன்ற பயனுள்ள வீடியோவை பார்க்க Law Information யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.